அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக சேனல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்குள்ளே போய் வீடியோ செக் பண்ணுங்கள். எந்தளவு லோ பட்ஜெட்டில் நாம் கொடுத்துட்ருக்குங்கிறது தெரியும். லேண்டை பொறுத்தளவு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா வடசித்தூர் டு செட்டிபாளையம் மெயின் ரோட்டில் காரச்சேரிக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. So thirty cents property, main road ஃபேஸிங்கும் வந்துடும். அது போக ஒரு இருபத்தி நாலு அடி தடம் அதோட பாத்தியும் வந்துடும். நார்த்து வெஸ்ட்டு கார்னர் சைட்டாக வந்துடுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எது எதுக்கு சூட் ஆகும்னா பெட்ரோல் பங்க் போடலாம், சின்ன இண்டஸ்ட்ரி போடலாம், குடோன் போட்டு குடோன் நீங்கள் வாடகை கொடுலாம். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தாங்கன்னா டவுன் சைடு கெ குடோன் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே ரேருங்க வாடகைக்கு. அதே மாதிரி நீங்கள் இந்த ஏரியாவை பொறுத்தளவு குடோனே இல்லை. நீங்கள் குடோன் போட்டு வாடகை கொடுறதுக்கு அருமையான ஒரு இடம்ங்க. சைட் லேண்டும் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் சைட்டாக வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. பர் சென்ட் ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.